கௌதமுக்கு அங்கே நல்ல வரவேற்பு இருந்தது. வாங்க மிஸ்டர் கௌதம், உட்காருங்க. எஸ்ஐயே நாற்காலி எடுத்து போட்டார். போலீஸ் அதிகாரி அனைத்தையும் சொல்லி முடித்தார். நடவடிக்கை எடுக்கலன்னா மேடம் மேலே மேலிடத்திற்கு போறதாய் சொல்றாங்க சார். கௌதம் மேனேஜரை பார்த்து கேட்டான். என்னையா இது, வந்த கொஞ்ச நாள்ல நாங்க சம்பாதிச்சு வச்சிருந்த நல்ல பேருக்கு எடுத்துட்டியே. சாரி சாரி சார், அந்த இளம் மேனேஜர் கையெடுத்து கும்பிட்டான். அருகிலேயே அமர்ந்திருந்த கீர்த்தனாவை பார்த்து சொன்னான் கௌதம். சாரி மிஸ், எங்க தியேட்டர்ல இதுவரை இப்படிலாம் நடந்ததே இல்ல. பழைய மேனேஜர் நம்பிக்கையானவர், நேர்மை நேர்மையானவரும் கூட. அவருக்கு வயசாகிட்டதால இவரை சமீபத்தில் தான் வேலைக்கு வைத்தேன். அப்பாவுக்கு செய்தி போனால் ரொம்பவே கஷ்டப்படுவார். இந்த ஒரு முறை மன்னிச்சிடுங்களேன். வெண்ணிற பற்கள் மின்ன புன்னகைத்தான். குற்றம் கண்டுபிடித்து அது வெளியே வந்தால் எல்லோரும் பேசுற அதே டைலாக்கையே பேச நன்றாக கத்து வச்சிருக்கிறீங்க. அது எப்படி சார் முதலாளிக்கு தெரியாம பகல் கொள்ளை நடக்கும்? ம் கீர்த்தனா சீறினாள். அப்போ இந்த குற்றத்திற்கு நானும் உடந்தை போல பேசுறீங்க. கௌதமும் சீறினான். பின்ன என்னவா? கௌதமுக்கு கீர்த்தனாவின் பேச்சில் கோபம் வந்துவிட்டது. என்னங்க இது அபாண்டமான குற்றச்சாட்டு? உண்மை என்னன்னு தெரியாமல் யார் மேலையும் அவ்வளவு எளிதாய் இப்படி பழி போடாதீங்க. இது நல்லதில்ல. நீங்க என் பேச்சு கூட நம்ப வேண்டாம். வெளியே போய் எங்க தியேட்டர் பத்தி விசாரிங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பெரிதுபடுத்த வேண்டாம். இனி இது போல அசம்பாவிதம் நடக்காமல் பார்த்துக் கொள்கிறேன், பிளீஸ். கௌதம் கத்திவிட்டு பின்னர் தணிந்த குரலில் சொல்லவும் கீர்த்தனாவிற்கு கோபம் வந்துவிட்டது. புகார் கடிதத்தை சுக்கு நூறாய் கிழித்து அவன் மேலே எறிந்துவிட்டு புயலாய் வெளியேற கௌதம் பூகம்பத்தில் சிக்கியவன் போல் ஆனான். செய்வதறியாமல் திகைத்து நின்றான். தன் மனதிற்கு பிடித்தவள், அவளை காண மாட்டோமா என்று தவியாய் தவிக்க வைத்தவள் தன்னை குற்றம் சாட்டி தவறாய் வேறு நினைத்து போகிறாளே என்று வருந்தி அவளை சமாதானப்படுத்த பின்னாடியே வேகமாய் சென்றான். சாரி சாரி மிஸ், நான் பேசியதில் தவறு இருந்தால் மன்னிக்க கூடாதா? கேட்டான். உங்களை மன்னிக்க நான் யார் சார்? உங்களுக்கு என் மேல் அதிக கோபம், அதையெல்லாம் விடுத்து சமாதானமாய் பேசலாம். என் பெயர் Gautham. Your good name please. என் பேரை சொன்னால் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு நான் ஒன்னும் பெரிய ஆள் இல்ல. ஏய் வாங்கடி என்று அனைவர் அனைவரையும் அழைத்துச் சென்றே விட்டாள். கௌதம் கையில் கிடைத்த பொருளை தவறவிட்ட குழந்தையாய் கலங்கினான். இந்த முறையும் அவள் யார் என்ன என்ற தகவல் கிடைக்கவில்லை என்றாலும் ஏதோ இவள் இந்த ஊரை சேர்ந்தவள் என்பது மட்டும் பெரும் ஆறுதலை அளித்தது. மாதத்திற்கு இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ஐவர் குழுவும் ஒன்று சேர்ந்து சிறு சிறு வாத்திய கருவிகளுடன் பார்க்கில் கூடிவிடுவார்கள். காந்தி பார்வையற்றோர் அனாதை இல்லத்திற்கு நிதி திரட்டுவதற்காக. கீர்த்தனா தேவிக்கு நல்ல குரல் வளம். அந்த காலத்து பாடல்கள் முதற்கொண்டு தற்போதைய பாடல்கள் வரை அச்சு பிறழாமல் அத்துப்படி. இதில் என்ன ஸ்பெஷல் என்றால் பாடலை பாடிய பாடகிகளின் குரலிலேயே பாடுவார்கள்.
கீர்த்தனா ஆண் குரலிலும் பாடி அசத்தி விடுவாள். மஞ்சு, சுவாதி, லட்சுமிக்கு வாத்திய கருவிகளுடன் பழக்கம். குடும்பத்தோடு விடுமுறையை சந்தோஷமாய் கழிக்க வருபவர்களும் சிறுவர்களும் பெரியவர்களுமாய் கூடிவிடுவர். இவர்களுடைய மயக்கும் குரலில் சொக்கி தாராளமாகவே நிதியை அளிப்பர். இந்த ஞாயிறு இந்த ஞாயிறில் இசை கச்சேரி செய்ய ஐவர் குழுவும் பார்க்கிற்கு வந்துவிட்டது. பெரிய நிழல் தரும் மரமாய் பார்த்து நின்று கொண்டார்கள். கூட்டம் கூடியது. ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரின் விருப்ப பாடலையும் பாடினார்கள். வீட்டில் பொழுது போகாமல் காரை எடுத்துக்கொண்டு நகரை நகரை வலம் வந்த கௌதம் தன்னிச்சையாய் பார்க்குக்குள் நுழைய, அங்கே இங்கே இருந்த பெஞ்சுகளிலும் சிறுவர் விளையாட்டு சாதனங்களும் காலியாய் இருக்க, ஒரு பெரிய கூட்டமே மரத்தடியில் கூடியிருக்க, அங்கிருந்து பாடல் ஒலி கேட்க ஆச்சரியம் தாங்காமல் சென்று பார்த்தவனுக்கு ஆனந்தத்தோடு கூடிய அதிர்ச்சி. அங்கே அவனின் இதய தேவதை. கௌதமிற்கு அவளை கண்ட மகிழ்ச்சியில் குதித்து ஆடலாம் போலிருந்த மனதை கட்டுப்படுத்தி கொண்டு மக்களோடு மக்களாய் கடைசியில் நின்று பார்த்து கொண்டிருந்தான் இமை கொட்டாமல். அவன் கூட தனக்கு பிடித்த பாடலை எழுதி ஒரு சிறுவனிடம் கொடுத்து அனுப்பினான். கீர்த்தனாவின் அழகிய இனிய குரலில் பாடலை பாட அப்படியே சொக்கி போய்விட்டான். காலை நேர அவசரத்திலும் மாலை நேர அசதியிலும் வீடு திரும்புவோரிடம் சிக்னலில் நின்று உண்டியல் குலுக்கி தர்ம சங்கடத்திற்கும் கோபத்திற்கும் ஆளாகும் பெண்களில் இவர்கள் மட்டும் வேறுபட்டு வித்தியாசமாய் அவனுக்கு தெரிந்தனர். எவ்வளவு சமயோஜித புத்தி! சந்தோஷமாய் பொழுதை கழிக்க கழிக்க வருபவர்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை வழங்கி நிதியளிக்கச் செய்யும் யுக்தியை கண்டு மெச்சினான். கீர்த்தனா கைகுவித்து பேசினாள். இதுவரை பொறுமையாய் எங்களுடைய பாடலை கேட்டு ரசித்த நல்ல உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. இதை நாங்கள் எங்களுக்காக செய்யவில்லை. கண்கள் இரண்டும் தெரியாமல் அனாதையாய் வாழும் காந்தி பார்வையற்றோர் அனாதை இல்லத்திற்கு செய்கிறோம். உங்களின் நிதி உதவியால் அவர்களின் பசியாறும், வாழ்வு மலரும். அவர்களின் நிதி உதவி உங்களின் நிதி உதவியால் எத்தனையோ அனாதையான பார்வையற்றோர் வாழ்வு ஒளி பெறும். பிளீஸ் உதவுங்கள் சார் என்று கூறி முடிக்க ஒவ்வொருவரும் அவர்களை பாராட்டிவிட்டு தங்களால் முடிந்தவற்றை உண்டியலில் போட்டனர். கடைசியாய் நின்றவன் அருகில் செல்ல இருவர் பார்வையும் சந்தித்து மீண்டது. அவளுக்கு ஞாபகம் வந்தது, செல்வம் தியேட்டர் ஓனர் என்று. பகல் கொள்ளைக்காரன், திருடன் என்று சாடியவன் மன்னித்து நிதியளிப்பானா என்று நினைத்து கொண்டே சின்ன நம்பிக்கையில் அவன் முன்பு உண்டியலை உலுக்கினாள் கீர்த்தனா. அவன் ஏதோ ஞாபகத்தில் வெறும் சட்டையை மாட்டிக்கொண்டு வந்துவிட்டான். சட்டை பையை தொட்டு பார்த்தவன் வெலவெலத்து போனான். பணம் இல்லையே கடவுளே, அவள் என்னை பற்றி என்ன நினைப்பாள், இப்போது எதை கொடுப்பது, என்ன செய்வது என தவித்தான். சொல்லாமல் கொள்ளாமல் வெளி வெளியேறினான். ஞாபகம் இருக்காடி, செல்வம் தியேட்டர் ஓனர், பெரிய பணக்காரன், ஆனால் மனசுதான் சிறியது. பார்த்தாயா தேவி, இல்லாதவர்கள் இல்லாதவர்கள் கூட அவர்களால் முடிந்ததை கொடுத்து ஹெல்ப் பண்ணினாங்க. ஆனால் இந்த ஆள் நைசா நழுவி விட்டதை பாத்தியா? இது தாண்டி உலகம் என பேசிக்கொண்டே போக அவள் முன்பு செக் புக்கை நீட்டினான் கௌதம். கீர்த்தனா அவமானத்தில் குன்றிவிட்டாள். மிஸ், வர்ற அவசரத்தில் பணம் எடுத்து வரல, செக் கொடுக்கலாம் இல்லையா என்று கூறிக்கொண்டே ஒரு ஒரு லட்சத்துக்கான தொகையை எழுதி அவள் முகத்திற்கு முன்பே நீட்டினான்.
கீர்த்தனாவிற்கு அந்த தொகையைக் கண்டு இன்னும் அவமானத்தில் முகம் கருத்தது. நிமிராமலே வாங்கிக் கொண்டாள். அதுக்குள்ள என்னென்ன பேசிட்டீங்க? அன்று போலீஸ் ஸ்டேஷன், இன்று பார்க்கில். ஆமா, என்னை பத்தி உங்களுக்கு கொஞ்சம் கூட நல்ல அபிப்பிராயமே இல்லையா என்று கேட்டான். கீர்த்தனா விழிகளாலேயே கெஞ்சி பின் சாரி சாரி மிஸ்டர் என்று கூறிவிட்டு ஓட்டமாய் வெளியேறி ஸ்கூட்டியை கிளப்பிக் கொண்டு சென்று விட்டாள். கார் அருகே வந்து கோபமாய் கைகளை காரின் மீது குத்திக் கொண்டான். இனி அவளை எப்போது பார்ப்பது என ஏங்கினான். விரைவிலேயே காணப்போவது காணப்போவது தெரியாமல். கௌதமின் வியாபார ஸ்தாபனங்கள் அத்தனைக்கும் மெயின் ஆபீஸ் சேலத்தின் மத்தியில் பிரம்மாண்டமான கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. கீர்த்தனாவின் நினைவுகளாலும் வேலை பலுவாலும் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தான் கௌதம். அந்த அனாதை இல்லத்திற்கு வருடம் ஒரு தடவை பெரிய தொகையை கொடுப்பதுதான் என்றது என்றாலும் போனில் அவளை அடையாளம் கூறி கேட்க அவன் தயங்கினான். நேரில் சென்று வருவதே நல்லது என்று இருந்தான். ஆனால் நேரம்தான் கிடைக்கவில்லை. அவனுடைய செக்ரட்டரி திடீரென திருமண பத்திரிகையை நீட்டி வேலையை ராஜினாமா செய்யவும் அவனுக்கு இரு ஆள் வேலையை செய்ய வேண்டியிருந்தது. எனவே செக்ரட்டரியை தேர்வு செய்த பிறகு செல்லலாம் என்று இருந்தான். கீர்த்தனா அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு ஆறு மணிக்கெல்லாம் சிறுவர்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்தாள். பின்னர் சாப்பிட சென்ற போது அப்பா பாட்டி காத்திருந்தனர். அம்மா கீர்த்தனா, நீ இன்டர்வியூக்கு போற இடம் பெஸ்ட் கம்பெனியா, உனக்கு இந்த வேலை கிடைக்க வாழ்த்துக்கள். Thanks பா. ஆமா, இவ ஒருத்திய மட்டும் இன்டர்வியூக்கு அழைச்சு இவளுக்கே இவளுக்கு மட்டும் அந்த வேலையை தூக்கி கொடுக்க போறாங்க. பெருசா வாழ்த்துறார். தமிழ் செல்வி சலித்து கொண்டாள். இவளுக்கு என் பேத்திய மட்டம் தட்டாம இருக்க முடியாதா? அச்சச்சோ, என்னடா என் தங்க குட்டிக்கு முகம் வாடி போச்சே, இவ கிடக்குறா. என் பேத்தியோட அறிவு திறமை தெரியாத மட்டி ஜென்மம், அப்படிதான் பேசுவா. இந்த வேலை என் பேத்திக்கு கிடைச்சிட்டா உன் தலைய மொட்டை அடிச்சுக்கிறியா? வேலை கிடைக்கலன்னா நீங்க செய்துக்கிறீங்களா? இருவரும் மாறி மாறி சண்டை கோழியாய் சிலுப்பிக் கொள்ள, ச்சே, உங்க சவாலே உங்க சவாலை கேட்கவே சகிக்கல. இதுல மொட்டை மொட்டை தலையில கற்பனை பண்ணி பார்த்தா அதை விட கோரம். தமிழ் நல்லதாவே நீ நினைக்க மாட்டியா? வேகமாய் கிருபாகரன் கூறவும், உங்க பொண்ணு திமிருக்கு எங்கெங்க நல்லதா நினைக்கிறது, சரியான ஏடா மடி கழுத. இன்டர்வியூல கேக்குற கேள்விக்கு சரியா பதில் சொல்வான்னு நினைக்கிறீங்களா? எங்காவது எந்த வேலையிலாவது நிலைச்சு இருந்தாளா? வேலை கிடைப்பதே அபூர்வம். இதில் குறை கண்டுபிடிச்சு ராஜினாமா கடிதத்தை வீசிட்டு வருவதே தொழிலா போச்சே. புலம்பாத, சட்னி வை. நல்ல சேலையா கட்டிட்டு போக கூடாதா? இந்த காட்டன் சேலையும் எளிமையையும் பார்த்து காந்தி தாத்தாவோட பேத்தின்னு நினைச்சிட போறாங்க. இத்தனை எளிமை தேவையா? நான் சொன்னா கேட்டுக்குவா போற. போறப்போ உன் மஞ்சள் சேலைக்கு மேட்சா மஞ்சள் ரோஜா பூத்திருக்கு, பறித்து வச்சு கொண்டு போ, அம்மாதான் சொன்னாள். கீர்த்தனா அனைவரிடமும் விடை பெற்றுக் கொண்டு அங்கே வந்து சேரவும் கட்டிடத்தின் மிகப்பெரிய பிரம்மாண்டம் மிரட்டியது. லிப்ட் மூலம் நான்காவது தளம் சென்றாள். அங்கே ஏகப்பட்ட ஆண்களும் பெண்களும் என குழுமி இருந்தனர்.
எல்லோரையும் பார்த்துவிட்டு தன்னை பார்த்தவளுக்கு கொஞ்சம் வெட்கமாக கூட இருந்தது. ஏனென்றால் அங்கிருந்த பெண்களின் ஆடைகளும் ஆபரணங்களும் பல பல லிப்ஸ்டிக்கும் ஆளை கவிழ்க்கும் அழகுமாய் அவர்கள் இருக்க, இவளோ எளிமையின் சிகரமாய் இருக்க அவளுக்கே சந்தேகம் இந்த வேலை கிடைக்குமா என்று. பியூன் வந்து இருபதாவது டோக்கன் கொடுத்து விட்டு செல்ல ஒவ்வொருவராய் அழைக்கப்பட்டு இவள் முறை வந்த போதும் இவளை அழையாமல் அடுத்த எண் அழைக்கப்பட்டது. அப்ளிகேஷனில் அவளை பார்த்து அவள் எளிமையை போட்டோவில் கண்டுதான் தூக்கி எறிந்திருக்கிறான் ராஸ்கல். கடைசி ஆளாகவும் அவளை அழைக்காமல் போக வீட்டிற்கு கிளம்பியவளை தடுத்து நிறுத்தி, சார் உங்களை கூப்பிடுறார் மேடம் என்று பியூன் கூறிவிட்டு சென்று விட்டான். எரிச்சலுடன் may I come in sir என்று கூறி கதவை தள்ளிக்கொண்டு போய் வணக்கம் என்று கை குவித்தவளுக்கு அதிர்ச்சி. செல்வம் தியேட்டர் ஓனர். முதலில் அதிர்ந்தவளுக்கு பின்னர் ஆச்சரியம். இத்தனை பெரிய கடல் போன்ற நிறுவனங்களை கட்டி காப்பவன் இந்த இளைஞனா என்று நினைத்துக் கொண்டாள். கீர்த்தனாவின் அழகில் காதோரம் சொருகியிருந்த ஒற்றை மஞ்சள் ரோஜாவின் கூடுதல் கவர்ச்சியில் மதிமயங்கி இருந்த அவன் அவளின் கனைப்பு சத்தம் கேட்டு நிஜத்திற்கு வந்தான். ஹலோ மிஸ், இங்கே என்னை எதிர்பார்க்கல இல்லையா என்று நக்கலாய் கேட்டான் கௌதம். கௌதம் செல்வம் என்ற பெயரில் நகரில் இருக்கும் அத்தனை ஸ்தாபனங்களும் அடியேனுடையதுதான். தெரியாதுல்ல? தெரிஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டீங்க இல்லையா? கௌதம் கிண்டலாய் கேட்க எஸ் சார் என்று அலட்சியமாய் மிடுக்காய் பதில் வந்தது. அது என்ன மனிதர்களை மட்டமா எடை போடும் புத்தி? ம், ஹெல்பிங் மைண்ட் இருக்கு, நல்லா பாடுற, எளிமையா இருக்க, ஆளை அசர அடிக்கும் அழகா வேற இருக்க, ஆனால் கொஞ்சம் இங்கதான் குறைச்சல் போல மண்டையை தொட்டு காட்டி சொன்னான். நான் உங்களை அப்படி தப்பா எடை போட்டதுக்கு ரொம்பவே வருந்துறேன் சார், ரியலி வெரி சாரி நிஜமான வருத்தத்தில் சொன்னாள். இப்போ வருத்தப்பட்டு என்ன ஆக போகிறது? போலீஸ் ஸ்டேஷன்ல முதலாளிக்கு தெரியாமல் பகல் கொள்ளை நடக்க வாய்ப்பில்லைன்னு சாடினப்ப எனக்கு மானமே போனாப்புல இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு முன்புதான் இந்த மனுக்களை பார்த்தேன். அதுல உன்னுடையதும் இருந்ததை பார்த்து உன்னை கடைசியாய் அழைத்து பேச விஷயம் இருந்ததால் வெயிட் பண்ண வைத்தேன். பேசிவிட்டேன். ஓகே, நீங்க போகலாம் என்று கண்டிப்புடன் கூறினான். ஒரு நிமிடம் மட்டும் டைம் எடுத்துக்கிறேன் சார். அன்று thanks கூட சொல்லாமல் போய்விட்டேன். உங்கள் செக்குக்கு ரொம்பவே thanks sir, வரேன் சார் என்று எழுந்து வணங்கிவிட்டு கிளம்பினாள். அவள் முகம் வாடி செல்ல கௌதம் இங்கே குறும்பாய் சிரித்துவிட்டு, ராட்சசி, எனக்கு எத்தனை முறை போக்கு காட்டி மறைந்தாய். உன் பெயர் முகவரி தெரியாமல் எவ்வளவு வேதை வேதனைப்பட்டேன். போலீஸ் ஸ்டேஷனில் பேர் வை பேர் கேட்க சொல்லாமல் எத்தனை மிடுக்காய் சென்றாய். என்னை சித்திரவதை செய்த அழகான பிசாசே, உன் பேர் கீர்த்தனாவா? என் மாமனார் எத்தனை ஸ்வீட்டான சூப்பரான பெயராய் வைத்திருக்கிறார். கீர்த்தனா, கீர்த்தி, கீர்த், கீ. நான் என் உன்னை எப்படி அழைக்கட்டும்? வேகமாகவே தன்னிடம் பேசிக்கொண்டான் கௌதம்.
கீர்த்தனாவின் களையிழந்த முகத்தையும் தளர்ந்த நடையையும் ஃபைலை தூக்கி ஆத்திரத்தில் வீசிய விதமும் அம்மாவுக்கு புரிந்து போயிற்று. என்னடி கேட்க அனைத்தையும் மகள் கூறி முடிக்க அம்மாவோ விழுந்து விழுந்து சிரித்தாள். இதுவரைக்கும் எத்தனை பேருடைய மூக்கை ஆணவத்தோடும் திமிரோடும் அறுத்திருப்ப, இப்போ உன் மூக்கையும் ஒருத்தன் சாமர்த்தியமா உடைச்சு அனுப்பியிருக்கானே, ரொம்ப சந்தோஷம். அதுக்குதான் படிச்சு படிச்சு சொல்றேன், ஓவரா இப்படி நடக்க கூடாதுன்னு. கேட்டாதானே, போ போய் சாப்பிட்டுட்டு படு. கீர்த்தனா இரவெல்லாம் தூங்காமல் அவனா அவமானப்பட்டதை நினைத்து வருந்தி கொண்டிருக்க, கௌதமோ அவளின் போட்டோவை ஸ்டூடியோவில் கொடுத்து பெரியதாக்கி மார்பில் கட்டி அணைத்து நிம்மதியாய் தூங்கிக் கொண்டிருந்தான். மறுநாள் தபால்காரன் கொடுத்த கவரை பிரித்து பார்த்தவள் பிரமித்து விட்டாள். வேலையில் சேருவதற்கான ஆர்டர், கூடவே ஒரு வெள்ளைத்தாளில் கௌதம் தன் கைப்பட எழுதிய கடிதம். என்னங்க கீர்த்தனா, ரொம்ப பிரமிப்பா இருக்கா? இங்கிருந்தே உங்க முகத்தின் பிரதிபலிப்பு எனக்கு தெரியுது. நேற்று அப்படி பேசியவன் இப்படி ஒரு கேள்வியும் கேட்காமல் எப்படி இந்த வேலையை கொடுத்தேன் என்று ஆச்சரியப்பட வேண்டாம். இந்த வேலைக்கு தகுதியான நபர் நீங்கள் மட்டுமே. உங்கள் அறிவையும் திறமையையும் உங்களுடைய சர்டிபிகேட்டிலும் உங்களின் அசாத்திய துணிச்சலையும் உதவி செய்யும் மனப்பான்மையும் நேரிலும் என நிறையவே கண்டுள்ளேன். உங்களின் பணி எங்கள் நிறுவனத்திற்கு தேவை. உங்கள் விருப்பம் போல எப்போது வேண்டுமானாலும் வேலையில் சேருங்கள் என்று சொல்ல முடியாத நிலையில் உள்ளேன். செக்ரட்டரி இல்லாமல் திண்டாடுகிறேன். உடனே வேலையில் சேரவும். நேற்று அவ்வாறு பேசியதெல்லாம் சும்மாங்க. இப்படிக்கு கௌதம். வேலைக்கான ஆர்டரில் மாத சம்பளம் முப்பதாயிரம் என இருக்க அவள் அவளது குடும்பத்தினர் அனைவருமே பூரித்து விட்டனர். இந்த சந்தோஷம் பூரிப்பு நிலைக்காது என தெரியாமல். மறுநாள் ரொம்பவே அழகாய் விடிந்தது போல் இருந்தது கீர்த்தனாவிற்கு. பெரிய கம்பெனி, அதிலும் நல்ல கம்பெனி என்று கேட்போரெல்லாம் கூறும் வார்த்தை. அதிலும் இத்தனை சம்பளம் இதுவரை கிடைத்ததில்லை. முதல் மாத சம்பளம் வாங்கியதும் புலம்பியே தீர்க்கும் அம்மாவிற்கு நல்லதாய் ஒரு வைரத்தோடு எடுத்து தர வேண்டும். தாயின் கருவறை குளிர்ந்தால் தானே அவளால் நல்லா இருக்க முடியும். அதற்கு அடுத்த மாதம் என்ஜினியரிங் படிக்கும் ரம்யா குட்டிக்கும் மருத்துவம் படிக்கும் ஈஸ்வருக்கும் எக்ஸாம் ஃபீஸ் கட்ட வேண்டும். மீதி தொகைக்கு அப்பாவிடம் கேட்க வேண்டும். ரம்யா இந்த ஆண்டோடும் ஈஸ்வர் அடுத்த ஆண்டோடும் படிப்பை முடிக்கப் போகின்றனர். அவர்கள் சம்பாதித்து இரண்டு மாணவருக்கு உதவினால் சங்கிலி தொடராய் இல்லாத மாணவர்களும் உயர முடியும். அம்மா, அப்பா, பாட்டி என ஒவ்வொருவர் காலிலும் விழுந்து வணங்கினாள். நல்ல பெரிய கம்பெனி, உன்னிடம் மன்னிப்பு கேட்டு கடிதம் எழுதும் அளவு பண்பான முதலாளி, நல்ல சம்பளம், இதைவிட வேறென்ன கீர்த்தனா வேண்டும்? எனக்கு சந்தோஷமா இருக்குமா. உன் நல்ல குணத்துக்கு மேலும் மேலும் வளருவாய் கீர்த்தி, அப்பா வாழ்த்தினார். ஏய் பெண்ணே, உன் கோபத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு ஏதாவது உனக்கு பிடிக்காதது நடந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு இந்த கம்பெனிக்கு ராஜினாமா கடிதம் எழுதி கொடுத்துட்டு வா என்னடி என்று தமிழ்ச்செல்வி கூற கிருபாகரன் மனைவியை முறைத்தார். போயிட்டு வா கீர்த்தி, பாட்டி சொன்னாள். அங் அவள் அங்கு சென்றதே சீக்கிரம் என்றால் அதற்கு முன்பாகவே கௌதம் வந்து இருந்தான். குட் மார்னிங் சார் சொன்னவளுக்கு குட் மார்னிங் என்று பதிலளித்துவிட்டு நாற்காலியை காட்ட அவள் அமர்ந்தாள்.
இன்று வருவாய் என்று எதிர்பார்க்கவில்லை என்று ஆச்சரியமாய் சொன்னான். பின்பு ஆபீஸ் டைம் பத்து தான் என்றான். எனக்கு கால தாமதம் பிடிக்காது சார். அதுவும் கடைசி நேர பதபதப்பாய் உள்ளே வர பிடிக்காது. நீங்க மட்டும் நேரத்தில் வரவில்லையா? திரும்பி கேட்டாள். நான் முதலாளி, கால நேரம் பார்த்து உழைக்க கூடாது என்று கூறி சிரித்தான். அவன் சிரிப்பு அழகாய் இருந்தது. கீர்த்தனா, நேற்றைக்கு முதல் நாள் அப்படி பேசியதற்கு மன்னிக்கணும். என்ன சார் என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு பதறினாள். நான் வேலைன்னு வந்து விட்டால் கண்டிப்பானவன், கரெக்டா இருக்கணும். உங்க எதிர்பார்ப்பை விட நிறையவே செய்வேன் என்று நம்பிக்கை இருக்கிறது சார். ஓகே, நம்புறேன். ஏதாவது கம்பெனில வேலை பார்த்த முன் அனுபவம் இருக்கா? நிறையவே. படித்து முடித்த ஐந்து வருடத்தில் ஆறு இடத்தில் வேலை பார்த்திருக்கிறேன். நிறைய முன் அனுபவம் போல என்று அவன் கிண்டலாய் கூற அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. முதலில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தேன். ரொம்ப பெருசும் இல்ல, சம்பளமும் சொற்பம்தான். ஆனால் முதலாளியோட பார்வை சரி இருக்காது. ஜொல்லு விடுவான் பாருங்க. அதை குடத்தில் பிடித்தால் இந்த சேலம் மாநகருக்கே தண்ணீர் பஞ்சம் வராது. ஆனால் வயது ஐம்பதுக்கு மேல். பேசுறது அத்தனையும் இரட்டை அர்த்த வசனங்கள். அப்பா வயது மனிதன் என்று சகித்துக் கொண்டேன். ஒரு நாள் தொழில்முறை கருத்தரங்கு என்றும் மாலையே திரும்பி விடலாம் என்றும் நீ கட்டாயம் வர வேண்டும் என்று வற்புறுத்தவே சென்றேன். கருத்தரங்கு மாலையே முடிய, என் வயசுக்கு நோயுள்ள உடம்புக்கு திரும்ப இத்தனை தூர பயணம் ஒத்துக்காது, பிளீஸ் மா என்று இரவு மட்டும் ஹோட்டலில் தங்கி காலையில சென்று விடலாம் என்று கெஞ்சி ரூமும் போட்டான். எனது ரூமிற்கு சிறிது நேரத்திலே வந்து கதவை தட்டிவிட்டு உள்ளே புகுந்து தாழ்பால் போடவும் பதறிவிட்டேன். ஊர் உலகத்துல நடக்காததில்ல, நீனா எனக்கு இஷ்டம், இது போல சந்தர்ப்பம் வராதான்னு ஏங்குன, எனக்கு பணிந்து போனால் இரண்டு மடங்கு சம்பளம் என்று கூறி அருகே நெருங்க, விபரீதம் புரிந்து நான் கராத்தேயில் பிளாக் பெல்ட் வாங்கி உள்ளதால் வயதான அவனை கண்மண் தெரியாமல் அடித்து துவைத்து விட்டு, அப்போதும் ஆத்திரம் அடங்காததால் என் செருப்பாலேயே அவன் முகத்தில் சாத்து சாத்து என்று சாத்திவிட்டு டாக்ஸி பிடித்து வந்து சேர்ந்தேன். உன்னால் எனக்கு மீண்டும் தொல்லை ஏற்பட்டால் போலீஸ் ஸ்டேஷன் போகவும் தயங்க மாட்டேன் என்று மிரட்டி விட்டுதான் வந்தேன். அப்புறம் அந்த நாய் என்னிடம் வாலாட்டவே இல்லை என்று கூறி முடித்தவளுடைய முடித்தவளுடைய உடல் விரைத்து கோபத்தை அடக்க கைகளை இறுக்கிக் கொண்டாள். சூழ்நிலையை எளிதாக்க கௌதம் ஜோக்கடித்தான். அம்மா தாயே, நான் உன்கிட்ட ஜாக்கிரதையாவே பத்தடி தள்ளி இருக்கணும் போல. கராத்தேயில் பிளாக் பெல்ட் லேடி வேற, அதை விட எனக்கு சண்டையெல்லாம் வராதுமா என்று அவன் பயந்தது போல நடிக்க, நீங்கள் அந்த மாதிரி கீழ்த்தரமா கீழ்த்தரமான செயலெல்லாம் ஈடுபட மாட்டீர்கள் என்று எனக்கு நம்பிக்கை சார். அடேயப்பா, புல் அரிக்குது. என்னை பற்றி இவ்வளவு நம்பிக்கை எப்போதிருந்து வந்தது? வெளியே நிறைய பேரிடம் விசாரித்தேன். டிடெக்டிவ் வேலையா? இது உளவு வேலை அல்ல. வேலைக்கு போற இடம் எப்படி, அதன் முதலாளி எப்படிப்பட்டவர் என்று விசாரிப்பதெல்லாம் ஒரு எச்சரிக்கை ஆர்வம். சரியில்லாத இடமாக இருந்து வேலையில் சேர்ந்த உடனே ராஜினாமா செய்துவிட்டால் அம்மாவிடம் யார் திட்டு வாங்குவது?
அப்புறம் மீதி கம்பெனி அனுபவம் பற்றி சொல்லலையே. ஓவர் டைம், தில்லு முள்ளு, வேலை அதிகம், சம்பளம் குறைவுன்னு ஏதாவது காரணம் இருந்தது. வரி வரி ஏய்ப்பு எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அநியாயம் கண்டு கொதித்தெழும் பாரதி கண்ட புதுமை பெண்ணா இருப்பீங்க போல. ஆமாம், ஏதாவது வேலை இருந்தால் ஓவர் டைம் செய்து கொடுத்துட்டு போக முடியாதா? ஓவர் டைம்காக சம்பளமும் கிடைக்கும். இதுல என்ன பிரச்சனை? காலையில் நேரம் கழித்து வருவதோ மாலையில் லேட்டாய் செல்வதோ என்னால் முடியாது. அப்படி ஒரு நிலைமை இருந்தால் இப்போதே சொன்னால் இந்த வேலை வேண்டாம். கோடி ரூபாய் கொடுப்பதாய் இருந்தாலும் கூட. அவள் கராராய் சொல்ல கௌதம் காரணம் புரியாமல் திகைத்தான். ஏன், என்ன காரணம்? எனக்கு அதற்கு கட்டாயமாக காரணம் தெரிய வேண்டும். அவன் கட்டளையாய் கேட்க, காலையில் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு படிப்பு, மாலையில் பாட்டு டியூஷன், அதனால் ஓவர் டைம் எல்லாம் என்னால் செய்ய முடியாதுங்க சார். ஓவர் டைம் செய்து கிடைக்கும் காசை விட டியூஷனில் நல்ல வருமானமோ என்று நக்கலடித்து நகைக்க, என் வேலையை சொன்னால் செய்வேன், ஆபீஸ் டைம் ஆயிடுச்சு என்று அவள் கூற, அவளை புரிந்து கொள்ள முடியாமல் திகைப்புடன் நோக்கினான் கௌதம். கௌதம் அவளை அழைத்து போய் முக்கிய பதவியில் உள்ளவர்களிடம் அறிமுகப்படுத்த மரியாதையோடு நடத்தினர். கீர்த்தனா வந்த கொஞ்ச நாட்களிலேயே வேலையை கற்றுத் தேர்ந்தாள். அவள் வேலையை சொல்லி முடித்த சில நிமிடங்களிலேயே அந்த கோப்புடன் அவன் முன்பு வந்து நின்றாள். நல்ல சுறுசுறுப்போடு வேலையில் தவறு செய்யாமல் நேர்த்தியாய் செய்து அவளிடம் பாராட்டை பெற்றாள். அவளுடைய நேர்மை, காலம் தவறாமை கண்டு வியந்தான். கீர்த்தனாவும் கூட கௌதமின் வேலை வாங்கும் பாங்கு, இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கட்டிக்காக்கும் திறமையை கண்டு வியந்து போனாள். நான்கைந்து நாள் சென்றது. தினம் தினம் அவன் செய்ய வேண்டிய வேலை, செல்ல வேண்டிய இடம், கையெழுத்திட வேண்டிய ஃபைல்கள், பார்வையிட வேண்டிய ஃபைல்கள் என்று துல்லியமாய் தொகுத்து கீர்த்தனா அவனின் கோபத்திற்கு ஆளாகவில்லை. முதன் முதலாய் அன்றுதான் அவ அவளிடம் கடுமையாய் கோபப்பட்டு கொண்டி கண்டிருக்கிறாள். ஸ்பின்னிங் மில்லை அன்று பார்வையிட செல்லும் நாள். அவன் அழைத்த போது, சார் இடம் சொன்னால் என் வண்டியிலேயே வந்து விடுவேன் என்று கீர்த்தனா கூற கோபமானான். நீயோ என் செக்ரட்டரி. ஆபீஸில் உட்கார்ந்து பார்க்கும் வேலையை விட என்னோடு ஒவ்வொரு factory, mill, college, silk palace என்று பார்வையிட பாதி நாட்களுக்கு மேல் செல்ல வேண்டும். அடிக்கடி போய் நின்றால்தானே முதலாளி மீது தொழிலாளிகளுக்கு பயம் இருக்கும். அதுவும் கௌதம் பில்டர்ஸ்ல கௌதம் பில்டருங்கிற பேர்ல சிட்டியில நிறைய கட்டிடங்கள் கட்டித்தரோம். அதையெல்லாம் நேரில் விசிட் செய்யாமல் ஏசி அறையில் உட்கார்ந்து கொண்டால் நன்றாக வேலை நடக்குமா? கையில் குறிப்பு நோட்டோடு என்னோடு வந்து நான் சொல்வதை குறித்துக் கொள்வதும், உனக்கு தெரிந்த நல்ல கம்பெனிக்கு தேவையான ஐடியாக்களை கூறுவதும் செக்ரட்டரியின் கடமைகளில் ஒன்று. என் கண்களுக்கு புலனாகாதது உனக்கு புலனாகும். அதுவும் பெண்களை செக்ரட்டரியாய் தேர்ந்தெடுப்பதே உங்களுக்கு தோன்றும் புது புது கருத்துக்களுக்காகவும் தான். நாம் பார்வையிட மூன்று இடத்திற்கு இன்று செல்ல வேண்டும். ஒவ்வொரு இடத்தின் முகவரியை சொல்லிவிட்டு நீ வருவாய் என வழிமேல் விழி வைத்து என்னால் காத்திருக்க முடியாது. மற்ற இடத்தில் ஏற்பட்ட அனுபவத்தில் சிறு சிறு துளி கூட ஏற்படாது. அதுவும் இல்லாமல் உன்மேல் பிறரின் தப்பான பார்வை பட்டால் கூட நான் சகித்துக் கொள்ள மாட்டேன் என்று அவன் மனதை மறைக்காமல் கூற, அவள் ஒரு மாதிரி சந்தேகமாய் நோக்க கௌதம் தர்ம சங்கடத்திற்கு ஆளாகி பின் சமாளித்தான்.
நீ என் செக்ரட்டரி அல்லவா? உன் பாதுகாப்பு என் கடமை அல்லவா என்று கூறவும் அவனோடு பயமில்லாமல் காரில் செல்ல ஆரம்பித்தாள். ஒரு நாள் எல்லோரும் சாப்பிட போக கௌதம் சாப்பிடாமல் வேலையை பார்த்து கொண்டிருக்க கேட்டாள். பசிக்கல கீர்த்தனா என்றவனை விடாமல் அக்கறையாய் அவள் உணவில் பாதியை கொடுத்து அவனோடு உண்டாள். சாப்பாடு நல்ல டேஸ்ட் கீர்த்தனா, இவ்வளவு ருசியாய் தினமும் சாப்பிட்டேன் அவ்வளவுதான், நடந்து என்னால போக முடியாது, உருண்டுதான் போகணும். ஜோக்கா சகிக்கவே இல்லை. இப்போதெல்லாம் அவனோடு சமமாய் சகஜமாய் பேசி பழகினாள். இவ்வளவு அருமையா சமைக்கிற மாமியார் எனக்கு கிடைக்க போறாங்க என அவன் முனக, என்ன என்ன சொன்னீங்க என்றாள். இவ்வளவு அருமையா சமைக்கிற மாமியார் கிடைக்க எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோன்னு சொன்னேன் என்று கூறி சமாளித்து சிரிக்க அவனுக்கு புரையேறியது. அவள் ஓடி வந்து தண்ணீர் நீட்டி அச்சச்சோ என்று தலையில் தட்டிவிட அன்று முழுவதும் அவள் தொட்ட இடத்தை தொட்டு தொட்டு சந்தோஷப்பட்டான் கௌதம். அந்த மாத சம்பளத்தில் அம்மாவுக்கு வைரத்தோடு, பாட்டிக்கு பட்டுப்புடவை, அப்பாவுக்கு பட்டு வேட்டி சட்டை என்று வாங்கி கொடுத்து அமர்க்களப்படுத்தி விட்டாள். அன்று கீர்த்தனா வேலை முடிஞ்சுதா? இன்று காலேஜ் விசிட், நீ இன்னமும் நம்ம காலேஜ் பாக்கலையே, இப்போ திரும்பி இப்ப கிளம்புனாதான் மாலை அஞ்சுக்கெல்லாம் திரும்பிட முடியும், கமான் குயிக் அவசரப்படுத்தினான். கீர்த்தனாவிற்குள் கொஞ்சம் கலவரம். அங்கேதான் ரம்யா படிக்கிறாள். கல்லூரி வேலை முடிந்து நீண்ட வராண்டாவில் நடந்து வரும்போது ஒரு வகுப்பிலிருந்து அக்கா கீர்த்தனாக்கா என்று அழைத்து கொண்டே ரம்யா ஓடி வர இவளுக்கு வியர்த்து விட்டது. நீங்க போங்க சார், தெரிந்த பெண், பார்த்துவிட்டு நொடியில் வருகிறேன் என்று கூறியதும், அப்படி என்ன ரகசியம் பேச போகிறாய் என்று அவன் அசையாமல் நிற்க, அக்கா எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், நானும் இன்னும் சில பேருமே கட்டவில்லை, கட்டிடலாம் நீ போ. அவளை விரட்டுவதிலேயே குறியாய் இருந்தாள். சொந்தமா கீர்த்தனா? இல்ல சார், அக்கா இருக்கும் தெருவில் தான் குடியிருக்கேன். அப்பாவால் என்னை படிக்க வைக்க முடியல, என்னை நான்கு வருடமாய் ஃபீஸ் கட்டி படிக்க வைப்பதே அக்காதான் பெருமையாய் கூறி சிரித்தாள் அந்த பெண். என்ன உளறல், போ போடி என்று கீர்த்தனா கூற புரியாமல் ரம்யா சென்று விட்டாள். கௌதம் கீர்த்தனாவை உலக அதிசயத்தை பார்ப்பது போல பார்த்தான். அவன் கூர்ந்து நோக்க என்ன சொல்ல போகிறானோ என்று பயந்து தலைகுனிந்தாள். கீர்த்தனா, என்னவெல்லாம் இன்னும் அதிசயம் செய்ய போகிறாய்? எல்லாவற்றையும் சொல்லிவிட்டால் பேர் அதிசயப்பட்டு என்னை கொஞ்சம் சமாளித்துக் கொள்வேன். உன் ஒவ்வொரு செயலிலும் அன்னை தெரசாவை நினைவூட்டுகிறாய். ஏய், இதெல்லாம் என்னம்மா? கண்கள் பளபளக்க கேட்டான். கீர்த்தனா சாதாரணமாய் சொன்னாள். நான் ஒன்றும் பெரிதாய் செய்து விடவில்லை. ரம்யா நல்ல மார்க் வாங்கினாள். அவளுடைய அப்பாவால் படிக்க வைக்க முடியாத கஷ்டம். நுழைவுத் தேர்வில் கொஞ்சம் மார்க் கம்மியாகிவிட்டதால் கவர்மெண்ட் கோட்டாவில் உங்கள் காலேஜில் சீட்டு கிடைத்தது. ரம்யாவிற்கு செலவு அதிகம். மருத்துவம் படிக்கும் ஈஸ்வருக்கு கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைத்தது, படிக்கிறான். அவனுக்கு செலவு குறைவுதான். நானும் நிறையவே செய்கிறேன். உன்னோடு கம்பேர் பண்ணும்போது என்னுடையது குறைச்சல் போல தெரியுதே. இன்னும் நான் நிறைய செய்யணும் போல வெறி வருது. இவர்களை படிக்க வைப்பதால் உனக்கு என்ன ஆதாயம்? எனக்கு ஆதாயம் தேடிக்கொள்ள நான் எதுவும் செய்யவில்லை. எனக்கு ஆத்ம திருப்தியை தருது. இவங்களுக்கு நான் உதவ இவர்கள் நல்ல நிலைமைக்கு வந்து மற்றவர்களுக்கு உதவினால் இல்லாதவர் வீட்டில் நன்கு படிக்கும் மாணவர்களும் வெளிச்சத்திற்கு வருவார்கள் அல்லவா?
நான் ரெண்டு பேருக்கு உதவ, அவர்கள் நான்கு பேருக்கு உதவ என்று சங்கிலி தொடராய் போனால் சமுதாயம் முன்னேறும் அல்லவா? இதை எதிர்பார்த்துதான் செய்கிறேன் சார் என்று கூறி முடித்த அவளை ஆசை பொங்க பார்த்தான் கௌதம். சரி கீர்த்தனா, உன் ஆசைகள் நிறைவேற என் வாழ்த்துக்கள். அம்மா பேரில் நிறுவியிருக்கும் ட்ரஸ்ட் மூலமா வருடத்திற்கு பத்து நாட்கள் இலவச மருத்துவ முகாம் நடத்துவேன். அதை இப்போது செய்யணும். அதற்காக சிட்டியில் இருக்கும் புகழ்பெற்ற டாக்டர்ஸ் எல்லோரையும் பார்த்து அப்பாயின்மெண்ட்ஸ் அப்பாயின்மெண்ட் செய்து அவர்களுக்கான சம்பள தொகையினை பேசி முடிக்கணும். எல்லா வகை அறுவை சிகிச்சை, நோய்கள் என்று அனைத்திற்கும் நல்ல மருத்துவம், நல்ல மாத்திரை மருந்துகள் கொடுப்போம். சிட்டியை சுற்றியுள்ள மக்கள் நிறைய பேர் பயன்பெறுவர். இதற்கான வேலையை உன் ஒருத்தியால் பார்த்து கொள்ள முடியுமா? சந்தேகமாய் கேட்க, நிச்சயம் சார், காத்திருக்கேன் சார் என்று சொல்லிவிட்டு தயக்கமாய் அவனை பார்க்க, என்ன என்று கேட்டான். பத்து நாளை ஒரு மாதமாய் உயர்த்தக்கூடாதா? நம்ம மாவட்டம் கொஞ்சம் மழை இல்லாமல் வறண்ட வறுமையில் வாடுபவர்கள் உள்ள மாவட்டம். தங்களின் உடல் நலனின் அக்கறை கொள்ள முடியாமல் வசதியற்றவர்கள் நிறைய பேர் உள்ளனர். அதனால் தான் சார் சொன்னேன். தவறாய் சொல்லியிருந்தால் மன்னிக்கணும் சார். ஏய், என்ன இது மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு? நீ சொன்னா நல்லதுக்கு தான் சொல்வ. அதிலும் நீ வந்த நாள் முதல் நீ சொல்லி எதை மறுத்திருக்கேன் ம் என்று கேட்டதும் பார்த்ததும் அவளுக்கு எதையோ உணர்த்தியது. ஆனால் இன்னதென்று புரிந்து கொள்ளத்தான் முடியவில்லை.